வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா தலைக்கறி வைக்க போகிறேன். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது ஆட்டோட ஒரு தலை. தேவையான பொருள் சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மட்டன் பொடி, சீரகத்தூள், கறி மசாலா தூள், மஞ்சள் தூள், தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 தக்காளி. தாளிக்கிறதுக்கு பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, சோம்பு, ஜாதிபத்திரி, கசகசா. இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு அடுப்பில் குக்கர் வச்சு குக்கர் சூடானதும் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதும் சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்குவோம். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். அடுத்து தக்காளி சேர்த்து அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். அடுத்து எடுத்து வச்சிருக்க மசாலா, மஞ்சள், இந்த மட்டன் பொடி, மிளகாத்தூள், கறி மசாலா தூள், சீரகத்தூள் எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுவோம். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். மசாலா நல்லா வதங்கிருச்சு. அடுத்து தலைக்கறி சேர்த்துக்குவோம். கறியை சேர்த்து அதை நல்லா மசாலாவோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுவோம். அடுத்து தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். அடுத்து ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சமாக தேங்காவை கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்குவோம்.
அடுத்து கொஞ்சம் கசகசா, அதையும் கொஞ்சம் வறுத்துக்குவோம். அடுத்து கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து ஆற வச்சு அரைச்சிட்டு வரணும். அடுத்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அடுத்து கலந்து விட்டு குக்கர் மூடி வச்சுருவோம். ஒரு 7 விசில் வரட்டும். 7 விசில் வந்துருச்சு. கறி நல்லா வெந்துருச்சு. அடுத்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிருங்க. இதே மாதிரி நீங்களும் எடுத்து ஆட்டுக்கறி வந்து செஞ்சு பாருங்கள். தலைக்கறி சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.